வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Mysore இல் இருக்கிற நம்ம நஞ்சுண்டேஸ்வரர் அம்மாவோட அந்த குலதெய்வ கோவில் தான் முதல் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இங்கே நாங்கள் முதல் முதல் நான் இங்கே பிறந்ததுலேருந்து வரேன். இப்போ தான் வந்து இங்கே வந்திருக்கேன். இங்கே விநாயகர் இருக்கார், பார்த்துக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்கார். அந்த விநாயகருக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு திரிசூலம் இருக்குது. அந்த திரிசூலத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் திரிசூலம். ரெண்டாவது வந்து இந்த ரெண்டுக்கும் நடுவால் தான் வந்து நம்ம வீரமாஸ்தி அம்மா அவங்களோட அந்த கோவில் இருக்குது. ரொம்ப அமைதியாகவும் நிசப்தமாகவும் வனாந்தரத்தில் வந்து இங்கே வந்து அமர்ந்திருக்காங்க. இது ரொம்ப எவ்வளோ பெரிய விஷயம்னா, ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம். இங்கே சுயம்பு வடிவத்தில் வந்து அவங்க காட்சி தர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே பிறந்ததுலேருந்து வரல, இப்போ தான் நான் முதல் முதல் வந்திருக்கேன். இது எங்கள் குலதெய்வ கோவில். இன்னும் வந்து வருஷ வருஷம் வந்து மன நிம்மதியோடு இங்கே வரணும்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். குடும்பத்தோடையும் எல்லாத்தோடையும் நான் இங்கே வரணும்னு சொல்லி ரொம்ப நினைக்கிறேன். இங்கே வந்து பாருங்கள், இவன் வந்து என்னோடய ரெண்டாவது பையன் சர்வா. இவனும் இங்கே வந்திருக்கான், ரொம்ப என்ஜாய் பண்ணுறான் இந்த சாமியில் பார்த்துட்டு. அது போக எங்கள் அப்பாவும் வந்திருக்காரு பாருங்கள், அவரையும் காட்டுறேன். இவர் தான் எங்கள் அப்பா. இது போக வந்து நான் பொங்கல் அங்கே வைக்கிறாங்க. அந்த பொங்கல் செய்கிற இடத்தையும் வந்து நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். மேலும் ஒரு தடவை நான் உங்களுக்கு வந்து இந்த கோயில் மூணு சாமி காட்டுறேன். அது போக விநாயகரையும் காட்டுறேன். இதுக்கு பின்னாடி வந்து நம்ம அடுத்தடுத்த நிகழ்வுகளான பொங்கல் வந்து சாமிக்கு வந்து ரெடி பண்ணிட்டுருக்காங்க. அது எப்படின்னு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அடுத்து நம்ம பொங்கல் வைக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து பொங்கல் வச்சிட்ருக்காங்க. இங்கே வந்து பொங்கலை வந்து வச்சு அதை பொங்கல் பொங்கி வந்த பிறகு வந்து நம்ம வந்து அங்கே உள்ளே இருக்கிற நம்ம வீரமாஸ்தி அம்மன் கொண்டு போய் படைப்பாங்க. அது படைத்த பிறகு வந்து அந்த சாமிக்கு வந்து அபிஷேக பூஜை, அலங்கார பூஜை ஆகிய பூஜைகள்லாம் வந்து பண்ணுவாங்க. அது போக வந்து குடும்பமாக வந்து எல்லோரும் உட்காந்து அந்த சாமிக்கிட்ட உட்காந்து வேண்டி வருஷ வருஷம் வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து இங்கே உங்களுக்கு படையல் வைக்கிறோம், நல்லபடியாக எங்கள் குடும்பத்தை வச்சுக்கணும்னு சொல்லி வேண்டிப்பாங்க. மேலும் இந்த வீரமாஸ்தி அம்மன் கோவிலோட அந்த அம்மாவோட ஆதிகால கிணறு இங்கே ஒன்று, பழமையான கிணறு ஒன்று நம்ம அதான் இப்போ பார்த்துட்ருக்கோம் பாருங்கள். இங்கே வந்து அந்த சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே இருக்கிற சிலை வந்து இந்த ஆதிகால வீரமாஸ்தி அம்மனோட சிலையாக வந்து கருதப்படுது. அது கீழேயே வந்து சப்த கன்னிகள் இருக்காங்க இந்த கிணறை வந்து பாதுகாப்புக்காக. அது மட்டும் இல்லாமல் இந்த கிணத்துக்குள்ளே வந்து நீங்கள் பூஜை செஞ்சு முடித்த பிறகு அந்த கிணத்துல அந்த மஞ்சளையும் அந்த குங்குமையும் தூவி விடும்போது வந்து உள்ளே வந்து அந்த சர்பத்தோட வடிவில் வந்து அந்த அம்மன் வந்து காட்சி தரும்னு சொல்லி கண்டிப்பாக இங்கே இருக்கிற நிறைய பேர் பார்த்துருக்காங்க. இந்த கிணத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கிணத்துல நீங்கள் எல்லாம் பூஜை செஞ்சு முடித்த பிறகு மேலே இருந்து அவங்க அந்த மஞ்சள் அந்த இதையெல்லாம் தூவி விடும்போது வந்து அந்த கிணத்துக்குள் இருக்கிற அந்த வீரமாஸ்தி அம்மன் வந்து லிங்க வடிவத்தில் அந்த மஞ்சளில் வந்து அவங்களோட அழகார அந்த ஸ்வரூபத்தை வந்து காட்டுவாங்கன்னு சொல்லி இங்கே நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அது ஐதீகமாகவும் இங்கே இருக்குது. அதனால் இன்றைக்கி நமக்கு அந்த அதிசயமும் அந்த ஒரு வாய்ப்பும் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்குன்னு சொல்லி இங்கே வந்திருக்கிற அந்த குடும்ப.
அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இங்கே கிணத்து பக்கத்தில் பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பால் குடத்தெல்லாம் நல்லா லைனாக அடுக்கி வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலாக வந்து அங்கே அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்த சாமியை வந்து எப்படியோ ஓரளவுக்கு வந்து ரொம்ப அழகாக வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அந்த அலங்காரத்தை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அப்படியே அபிஷேகம் பண்ணிட்டு இருந்த சாமி இப்போ அலங்காரம் பண்ணிட்டாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கிற அந்த குடும்ப மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக வருஷத்துக்கு ஒரு தடவை இங்கே வந்து இது பண்ணுறது வந்து அவங்க ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. பாருங்கள், அந்த கிணத்தை சுற்றி வந்து அமர்ந்திருக்காங்க. அந்த இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த பூஜை பண்ணி முடித்த பிறகு அந்த கிணத்துல வந்து நான் சொல்கிற அந்த ஐதீகத்துக்கு உண்டான அந்த மஞ்சள் அந்த குங்குமத்தையெல்லாம் தூவி விடுவாங்க. ரொம்பவுமே இது ஒரு ஆச்சரியமான ஒரு அதிசயமான ஒன்று. இப்போ சாமியை காட்டுற பாருங்கள், ரொம்ப அபிஷேக அலங்காரம் பண்ணி ரொம்ப எவ்வளோ அழகாக வந்து அந்த கோலத்தில் இருக்காங்க. நீங்கள் ரொம்ப இங்கே வந்து இப்போ மஞ்சள் வந்து போட்டுட்டாங்க. அந்த சாமியை நினச்சி நம்ம மஞ்சள் போடும்போது வந்து இங்கே வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து உத்தரவு கொடுக்கல. அதனால் இங்கே போட்டுட்டு எல்லாம் போன பிறகு வந்து நான் உங்களுக்கு அந்த பகுதியை வந்து காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குதுன்னு. இது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மஞ்சளை வந்து அவங்க அந்த கிணத்துல போடும்போது வந்து அந்த அம்மனோட காலச்சு வந்து அந்த மஞ்சளில் வந்து தெரியுது. அது வந்து நாங்களே இப்போ 2-3 டைம் பார்த்தோம். பெரிய அளவாகவும் சின்ன அளவாகவும் அந்த அம்மனோட காலச்சு வந்து இந்த கிணத்துல அந்த மஞ்சளோட இதில் தெரியுது. ரெண்டாவது வந்து ஒட்டுமொத்த மஞ்சள் போட்ட பிறகு வந்து அந்த மஞ்சள் அந்த இது இருக்கிற வந்து அப்படியே அந்த காற்றுக்கு வந்து உள்ள சருவமாக அந்த நாக மாதிரி வந்து அந்த மஞ்சள் இப்படி பிடிச்சி அப்படியே போயிட்டே இருக்குது. அந்த ஒரு அதிசயமான காட்சியை வந்து வீடியோ எடுக்க முடியல. கண்டிப்பாக அடுத்த வருஷம் அதுக்கான வாய்ப்பு கிடச்சா நான் உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து காட்டுறேன். பாருங்கள், இந்த இடம் தான் பாருங்கள். இந்த வீடியோவில் முதல் முதல் பார்த்துட்டு இருந்த இடம் அந்த விநாயகர் திரிசூலம் அந்த அம்மன் காட்டிகிட்டு இருந்த இடம் இப்போ எப்போ இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், விநாயகர் நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டாவது அந்த திரிசூலம் இருந்த இடம் நீங்கள் பார்க்கலாம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மனுக்கு பின்னாடி நான் நின்று இருந்த இடம் வந்து எப்படி அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது.